ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
சொல்லு சொல்லக்கூடாது.
இன்றைக்கி தர்ஷன் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தான். அதுவும் கையில் ஏரோப்ளேன் வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தான்.
ஆ
இந்த மாதிரி ஏரோப்ளேனை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அவன் அப்படி என்னதான் விளாண்டான், அது எந்த விதமான ஏரோப்ளேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் தர்ஷன், சே ஹாய். என்ன பண்ணுறீங்க?
வந்து அந்த
என்ன விளாடுறீங்க?
அட்டாச்சி
என்ன விளாடுறீங்க அட்டை வச்சு?
அட்டாச்சா
ம்
மேலே போகலாம். அட்டை
சரி. ம் இது என்னது சூப்பராக இருக்குது? ராக்கெட்டா ஏரோப்ளேனா? என்னது இது?
ஏழா பெயின்.
ஏரோப்ளேனா?
ஆமா, இது பொம்மை மாதிரி இருக்கும்.
எங்கே?
இது இது பொம்மை, இப்போ இது ஓட்டுது.
ஓ, இது எப்படி ஓட்டணும்?
கீழே வந்து எப்படி ஒட்டும்? கீழே கீழே வந்து அரை ஒட்டிடும்.
அதான் எப்படி ஓட்டும்?
கீழே வந்து ஒட்டிடுமா?
எங்கே? ஓ, இப்படி தான் போயிட்டு வருமா?
அப்படியே ஏற்றி விட்டுரும்.
எப்படி?
ஏறிடுச்சு பொம்மை, ஏறிட்டு போயிடும்.
அது பொம்மையா?
நம்ம பொம்மை தான் ஒட்டும், வேற என்ன ஒட்டும்?
ம்
பறந்துருச்சு எல்லாம் போய்.
சூப்பராக இருக்குங்க ஏரோப்ளேன், நல்லா இருக்கே. ஏ அம்மா ஒரு ரவுண்ட் கூட்டு போங்களேன்.
சரி வந்து வரேன்.
அதில் என்ன ஒரு ரவுண்ட் கூட்டு போக போகிறேன் நான் ஏரோப்ளேனா இது?
கேளுங்க, வந்துருச்சு எல்லா பேருமே.
வந்துச்சா? சூப்பராக இருக்குங்க ஏரோப்ளேன்.
இருங்க இருங்க.
என்ன சாப்பிட்டீங்க காலையில்?
காலையில்
இங்கே பாருங்க,
மீன் மக்கள்
மீன் மக்கரா?
ஏழா பையனுக்கு போட்டாருமா?
ம்
இருமா
பார்த்துட்டு ஓகே பாய் சொல்லிடுங்க.
இருமா, நிக்க வச்சுக்கிறேன்.
நிற்கட்டும், பாய் சொல்லிடுங்க, போதும் எனக்கு வேலை இருக்குது. ரெங்கிஸ்.